ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு ஜெயிலில் படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அடித்து துவச்சி காய போட்டிருக்காங்க. அவங்க வந்துக்கிட்டு நீ இதுக்கு மேலே உண்மையை ஒத்துக்கலைன்னு வச்சுக்கோங்க, உன்னை அடித்து சாவடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, ப்ரெஸ் முன்னாடி நான் எல்லா உண்மையும் சொல்ல தான் போகிறேன். நீங்கள் என்னை என்னென்ன சித்திரவதை பண்ணுறீங்க, என்னென்ன பண்ணுறீங்க எல்லாத்தையும் நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதும், என்னது சொல்லுவியா ப்ரெஸ் முன்னாடி? எங்க சொல்லி தான் பாரு, அதுக்கு உன் வாய் முதல்ல ஒழுங்காக இருந்தால் தானே, உன் வாயவே நான் உடச்சிட போகிறேன், அதுக்கப்புறம் நீ எப்படி சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு வாய் மேலே தடா படா தடா படான்னு அந்த லத்தியை வச்சு பட படப்படன்னு அடித்து துவச்சி காய போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால பேச முடியாது, அமைதியாக கீழே விழுந்துடுறாங்க. ஏன்னா ரெண்டு நாளாக சாப்பிட வேற இல்லை, அதனால அவங்க மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க பெரியம்மா வராங்க. அவங்கள பார்த்ததுமே அவங்களுக்கு கண்ணில் பொல பொல பொலன்னு தண்ணி வந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அடி அடின்னு அடிச்சு போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்ததும் நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, எந்த தைரியத்தில் அவளை அடிச்சிங்க, ஒருவேளை அவன் நிரபராதின்னு தெரிஞ்சால் அப்போ கூட இப்படி தான் அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விடுவாங்க. ஒரு பொண்ணை வந்து சோறு தண்ணி கூட இல்லாமல் இப்படியெல்லாம் அடிச்சு வச்சிருக்கீங்களே, பரவாயில்லையா உங்களுக்கு, உங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்க உடனே அந்த நேரத்தில் ஒரு ஆள் வராரு. அது யாருன்னா ஒரு திருடனை பிடிச்சிட்டு வராங்க. அதில் வந்து அந்த சிசிடிவி கேமரா பார்த்ததும் அந்த போலீஸ்காரர் ஷாக் ஆயிடுறாரு. அப்படி என்ன வீடியோ அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அது வந்து பரம்பரை பரம்பரையாக ஒருத்தர், பரம்பரையான்னு இல்லை, கொஞ்ச நாளாவே திருடிட்டு இருக்க ஒருத்தன் வந்து அந்த பஞ்சலோக சிலையை வந்து திருடி இருக்கான். அவன் வந்து யாருக்கும் தெரியாமல் வள்ளியோட பேக்கில் வச்சிருக்கான், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க காலையிலேயே ஊருக்கு கிளம்புவாங்கன்னு அவன் எதிர்பார்க்கல. அதனால அதனால அந்த சிலை வந்து அங்கேயே நின்றுது. அது தெரியாத மல்லி இருந்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரிய வருது, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டு அதுக்கப்புறம் விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, விஜய் சார் உடனே இங்கே கிளம்பி வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மல்லியை பற்றி எந்த ஒரு விஷயமும் என்கிட்ட பேசாதீங்க, தயவு செஞ்சு வச்சு வச்சிருங்க அப்படின்னதும், இல்லை சார் நாங்கள் வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், மல்லி எந்த தப்புமே பண்ணல, அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்ன விஷயமா இருக்கும், சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காரை எடுத்துகிட்டு பட பட படன்னு ஓடி வராரு நம்மளுடைய விஜய் சார். வர கூடவே என்னதான் நடந்திருக்கும், சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ரஞ்சிதா, ராஜேஸ்வரி எல்லாருமே வராங்க. வந்தவங்ககிட்ட போலீஸ்காரர் நடந்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. இப்படி தான் நடந்திருக்கு, இந்த வீடியோ வேணால் பாருங்கள், இவன் தான் இந்த சிலையை வந்து எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அவனை ஜெயிலையும் போட்டுடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஐயோ இப்படி ஒரு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு விஜய். அதுக்கப்புறம் அந்த திருடங்கிட்ட போய், உனக்கு எவ்வளோ தைரியம் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்ப, யார் சொல்லி இப்படி செஞ்ச, ஒழுங்கு வந்து சொல்லு, என்ன ஆச்சு, எதனால் இந்த இதை திருடின, நீ அதை திருடிட்டு ஏன் என் ஒய்ஃப் கையில் வச்ச அப்படின்னு சொல்லி சொன்னதும் உயிர் போய் உயிர் வந்த மாதிரி இருக்குது நம்ம மல்லிகை. ஏன்னா நம்மளை ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அதுக்கப்புறமா நான் வந்து இந்த ராஜேஸ்வரி மேடம் சொல்லி தான் இதை செஞ்சேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லா உண்மையும் சொல்லிடுவான். அதுக்கப்புறம் எல்லாருடைய ஃபோக்கஸும் அந்த ராஜேஸ்வரி மேலே தான் இருக்குது. அப்படி பாவி, இத்தனை நாளாக இந்த வீட்லேயே இருந்துக்கிட்டு எங்களுக்கே துரோகம் பண்ணிட்டேடி, உனக்கெல்லாம் அறிவு இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் எனக்கு முதல்ல நம்பிக்கை இருந்துச்சு, மல்லி இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மல்லிக்கு வந்து இந்த மாதிரி பழக்கம்லாம் எப்பவுமே வராது. என் உள்ளுணர்வு அப்பயே சொல்லிச்சு. ஆனால் நான் தான் அதை நம்பாமல் அவளை வந்து சந்தேகப்பட்டுட்டேன். இதுதான் என்னுடைய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு நம்ம விஜய் சார். ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் மல்லி மேலே ரொம்பவே உயிரே வச்சிருக்காரு. அப்படிப்பட்டவர் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க மேலே தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக வெறுப்பவே காட்டிட்டு இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திருந்தி வரலான்ற நேரத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த ராஜேஸ்வரி தெரிஞ்சது. அவர் சும்மாவே விட போகிறதில்ல. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண, இத்தனை நாளாக உன்னை எவ்வளோ நல்லவெல்லாம் நம்பிட்டு இருந்தேன், உன்னை என்னுடைய ரோல் மாடல், இன்ஸ்பைரேஷன் எந்த மாதிரி இடத்துல வச்சிருந்தேன் தெரியுமா? ஆனால் உன் மரியாதையை நீ கெடுத்துக்கிட்ட, எதுக்காக இப்படி பண்ண, ஒழுங்கு மரியாதை சொல்லு அப்படின்னு சொன்னதும், இல்லை தம்பி எனக்கு ரொம்ப நாளாவே அவளை பிடிக்காது, இல்லை கல்யாணம் ஆனதுலேருந்தே எனக்கு பிடிக்காது, உனக்கே தெரியும். அப்படிப்பட்டவ வந்து நம்ம ஸ்டேட்டஸ்க்கோ இல்லை நம்ம ரேஞ்சுக்கோ ஏதாச்சும் ஒன்றுக்கு ஏதாச்சும் ஒன்றுக்கு அவள் ஏற்றவளாக இருக்காளா சொல்லு. அவளால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. அவளை வந்து இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு அனல் மேலே நிற்கிற மாதிரி இருக்குது. ஏதாச்சும் ஒன்று எடுத்து பேசுறது, என்னை அசிங்கப்படுத்துறது, ஏதாச்சும் ஓவராக பண்ணுறது, என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருக்கா. அதனால தான் நான் வந்து அவளை எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினச்சினே தவிர மற்றபடி அவளுக்கும் எனக்கும் எந்த ஒரு முன்விரோதம் பகை எதுவுமே இல்லை. அதை நீ புரிஞ்சுக்கோ. இதுக்கு மேலே அவளை இந்த வீட்டில் வச்சிருக்கிறது பாம்புக்கு தண்ணி ஊற்றி நம்மளே வளர்க்குற மாதிரி, அது என்னைக்கு இருந்தாலும் நம்மளை வந்து கொத்தாம விடாது. அதனால் சொல்கிறத கேட்டுக்கோ அப்படின்றதும், நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புக்கா, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஏன் சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிரு நம்ம விஜய் சார். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கிடுங்க. Thanks for வாட்சிங்.